Kallakurichi யில் விஷசாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர்கிட்ட பலியாயிட்டாங்க. பலியான குடும்பத்துக்கு எதுக்கு ஐம்பது லட்சம் இந்த கவர்மெண்ட் கொடுத்தது? அது மட்டும் இல்லாமல் இப்போ பலியானதுக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஒவ்வொரு இடமா வந்து போயிட்டு பேரல் பேரலாக அழிச்சிட்டு இருப்பீங்களா? அதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் gunamoorthy. கள்ள kallakurichi kallakurichiன்னு சொன்னோன்னே இதுக்கு முன்னாடி ஸ்ரீமதி அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து ஸ்கூலில் தூக்கிட்டு தற்கொலை பண்ணது தான் ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் இப்போது ஒன்று பார்த்தோம் அப்படின்னா, இந்த விஷச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர்கிட்ட பலியாயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நூறு பேர்கிட்ட வந்து இன்னும் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்க குடித்த உடனே வந்து இவங்க ஆஸ்பத்திரிக்கு போகல, அதனால தான் வந்து இறந்துட்டாங்க சீக்கிரமா, இல்லைன்னா வந்து அவங்கள காப்பாற்றிருக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஒரு சரியான ஒரு பதிலா அப்படின்னு கேட்டால் சரியான பதிலே கிடையாது. ஒரு கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க, ஒரு அரசு அதிகாரி என்ன சொல்லணும், அவங்க என்ன பண்ணியிருக்கணும் ப்ரிகாஷனா? இதுக்கு முன்னாடி மது ஒழிப்போம் அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாங்க, அதுதான் பண்ணல. தெருவுக்கு தெரு வந்து டாஸ்மாக திறந்து வச்சாங்க. சரி, ஓகே. கள்ளச்சாராயத்தை ஏன் ஒழிக்கலை? காவல்துறை அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அவங்க இதை பண்ணியிருக்கணும்ல. அவங்க இதை தடுத்திருந்தா இந்த உயிர்கள் வந்து பலியாயிருக்காது. பலியாயிருந்தா தேவையில்லாமல் எதுக்கு குடும்பத்துக்கு, அந்த இறந்து போன குடும்பத்துக்கு பத்து லட்சம் எதுக்கு காசு தரீங்க? காசு தர வேணாம் நீங்கள். அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் நான் சொல்கிறேன்னா, காசு தராமல் அந்த குடும்பத்தில் என்னென்ன செலவாகுமோ மாதம் மாதம் ரேஷன் பருப்பு அவங்களுக்கு இந்த தமிழ்நாட்டு ஃபுல்லாக போயிட்டு வர்றதுக்கு பஸ் பாஸ் ஃப்ரீயாக கொடுங்க. ஏன்னா உங்களோட பொறுப்பு. நீங்கள் கள்ளச்சாராயத்தை தடுக்கலை, மதுவை விற்கிறீங்க, அப்போது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் தான் எடுத்துக்கணும். நீங்கள் உங்களோட கவர்மெண்ட் ஆட்சியில் இருக்கும் பொழுது அவங்க அந்த குழந்தையோ அந்த பையனோ தாத்தாவோ பாட்டியோ யார் இருக்காங்களோ அந்த குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா சகல வசதியும் நீங்கள் தான் பண்ணி கொடுத்தாகணும். ஏன்னா வந்து நீங்கள் போய் தான் நீங்கள் தடுக்காமல் விட்டீங்க, நீங்கள் தானே விற்கிறீங்க, கவர்மெண்ட் தானே விற்குது, கள்ளச்சாராயத்தையும் தடுக்கலை நீங்கள். அப்போ தடுக்காததுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போது நீங்கள் பத்து லட்சம் கொடுத்து அது எவ்வளோ நாள் இப்படின்றதுக்குள்ளே முடிச்சுட்டு போயிடுவாங்க அந்த பத்து லட்சம் காசு. இப்போது அந்த குடும்பத்தில் ஒரு சிறு குழந்தையோ ஒரு பையனோ ஒரு பொண்ணோ இருக்குது. பையன் இருந்தால் பரவாயில்ல, அவன் எப்படியோ வந்து பொழைச்சிக்குவான். பட் ஆனால் பொண்ணாக இருந்தால் எப்படி வளர்றதே ரொம்ப கஷ்டம், அதுக்கு நிறையா செலவாகும். அந்த பத்து லட்சம்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அதுக்கு வந்து பதிலாக என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த குழந்தை வந்து வளர்கிற வரைக்கும் அதுக்கு ட்ரெஸ்ஸு எவ்வளவோ செலவாகும், அதை எல்லாத்தையும் நீங்கள் பொறுப்பேற்றுக்கணும். அது உணவுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த போக்குவரத்து செலவு எங்கே ஏறி இறங்கினாலும் அதுக்கு வந்து இது பண்ணுங்க. எல்லா பொறுப்புகளையும் செலவையும் ஏற்றுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை வந்து படித்து பெரிய ஆளாக வளர்கிற வரைக்குமே கல்வியிலேருந்து எல்லா எந்த காலேஜ் போனாலுமே அவங்களுக்கு ஃப்ரீ சீட் கொடுங்க. ஏன் அந்த மாதிரி கொடுங்க. எதுக்கு பத்து லட்சம் கொடுத்துட்டு அப்படியே முடிச்சுட்டு போயிடலான்னு பார்க்குறீங்களா? அது எவ்வளோ ஒரு மோசமான விஷயமா இருக்குது. மக்கள்கிட்ட இருந்து ஓட்டும் வாங்கிக்கிறீங்க. அவங்க ஏதாவது இறந்து போ இறந்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மக்கள் வந்து சீர்கேடாகிறதுக்கு இந்த மது ஒழிக்கவும் மாட்டேன்றீங்க, கள்ளச்சாராயத்தையும் தடுக்கவும் மாட்டேன்றீங்க. ஆனால் மது ஒரேடியாக ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க. கள்ளச்சாராயத்தை ஒரேடியாக ஒழிக்க முடியும். ஏன் முடியாது? முடியுன்ற சாத்தியம் எல்லா இடத்துலையும் இருக்குது, முடியாதுன்றது கிடையாது. அப்படி குடிக்கிறவன் எதுக்கு இந்த நாட்டுக்கு தேவை, இந்த மாநிலத்துக்கு தேவை? தேவையே கிடையாது. அவன் செத்து போனால் செத்து போட்டும், மீதி நல்லா ஒழுங்காக இருக்கிறவங்க இருக்கட்டும். நீங்கள் இப்போதைக்கு இந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணுறீங்க, பத்து லட்சம் காசு தரீங்க, அதுவே அதை நீங்கள் தராமல் விட்டுருங்க. ஒரு நல்ல கவர்மெண்ட் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? நீ குடிச்சு செத்த அதனாலலாம் உனக்கு கிடையாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் ஒரு நிர்கதியாக விட்டீங்க அப்படின்னா, அந்த குடும்பத்தில் இருக்கவங்களும் சரி, யாரும் நிர்கதியாக விட்டீங்கன்னா அடுத்த குடிச்சிட்டு இருக்கோம்னா அதை பார்த்துட்டு இருந்தோம், ஐயோ நம்ம ஒரு வேளை இறந்துட்டோன்னா நம்ம குடும்பத்தையும் இதேமாரி விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் தண்டனைகளை கடுமையா கடுமையாக்குனாதான் குற்றங்கள் குறையும். துபாய், இந்த அரபு நாடுகள்லாம் இருக்க சட்டம் மாதிரி வந்து நம்ம இந்திய நாட்டில் கிடையாது. அதனால தான் ரேப்பாக இருந்தாலும் சரி, மர்டர் எதுவாக இருந்தாலுமே சரி, எல்லாமே சரளமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து தண்டனைகள் வந்து அதிகரிக்கப்படணும். அதனால தான் குற்றம் குறையும். பயம் இல்லை, என்ன பண்ணாலும் பெயிலு. கஞ்சா கஞ்சா விற்றாலும் சரி, எது பண்ணாலும், கொலை பண்ணாலும், ரேப் பண்ணாலும், எது வந்தாலும் வெளியே வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம உயிர் மட்டும் போகாதில்ல, அப்புறம் நான் எதுக்கு நம்ம கவலைப்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமை தான் வந்து இங்கே மக்கள்கிட்ட இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு தப்பு பண்ணுறதுக்கு வந்து தப்பு பண்ணால் என்ன தண்டனை கிடைக்கும், நம்ம உயிர் போயிடுமே அப்படின்ற ஒரு பயம் கிடையாது. அப்படி ஒரு பயம் இருந்தால் ஏன் அவங்க தப்பு பண்ண போகிறாங்க? அப்படி எதுவுமே வந்து இல்லை. நம்ம ஈஸியாக எது வேணாலும் தப்பு பண்ணிக்கலாம், ஈஸியாக வெளியே வந்துடலாம். காசு இருக்கிறவங்க வெளியே வந்துடலாம், காசு இல்லைனாலும் நம்ம ஜெயிலில் சொகுசாக பிரியாணி எல்லாமே வந்து போடுறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஈஸியாக எந்த தப்பாக வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்துகிட்டு இருக்கிறதால வந்து எல்லா தப்பும் ஈஸியாக நடந்துட்டு இருக்கு. நம்ம இந்தியா, தமிழ்நாடு, எங்கே வேணாலும் நம்ம நாட்டில் அப்படி தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த விஷச்சாராயமும் சரி, நான் இப்போ ரீசெண்டாக வந்து பார்க்குறேன், ஒரு மூணு நாளாக தான் வந்து இந்த kallakurichi issue நடந்ததுக்கு அப்புறமா தான் வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயம் இந்த வேலூரில், விழுப்புரம் இந்த மலையில் வந்து நாங்கள் வந்து அழித்தோம் அப்படின்ற மாதிரி வந்து நியூஸ் நிறைய வந்துட்டு இருந்தது. நான் பார்த்தேன். இதுக்கு முன்னாடிலாம் ஒரு வேளை அழிக்கவே இல்லையா, இல்லை நியூஸ்க்கு வந்து தகவல் கிடைக்கலையான்னு எனக்கு தெரியல நிஜமா. இவ்வளோ நாளாக எங்கே போயிருந்தீங்க? இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்தால் மட்டும்தான் வந்து கள்ளச்சாராயம் ஒழிப்பீங்களா? யாராவது கு குடிச்சு இறந்து போனதுக்கப்புறம் தான் இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வருமா? அப்போ தான் உங்களுக்கு தோணுமா அப்படின்ற மாதிரி எனக்கு கேள்வியாக இருக்குது இதெல்லாம்.
ஒரு சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட அரசாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? மதுவை ஒழிச்சிருக்கணும். அப்படி இல்லையா கள்ளச்சாராயத்தை அதுவும் ஒழிச்சிருக்கணும். மதுவை நீ ஒதுக்குப்புறமா போய் வையா, ஏன்யா மதுவை வந்து நீ ஒதுக்குப்புறமா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் போய் வச்சாலே வந்து பாதி பேர் குடிக்கவே மாட்டாங்க. எவ்வளோ தூரம் போய் நம்ம இவ்வளோ செலவு பண்ணி போய் குடிக்கணுமா அப்படின்னு வந்து யோசிப்பாங்க. எதுக்கு இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தள்ளி போயின்னா ஒரு ஏரிக்கரை ரொம்ப தூரமாக த தள்ளி போய் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சிட்டிக்கே ஒரு ஒயின் ஷாப் இல்லை ரெண்டு ஒயின் ஷாப் அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவன் அவ்வளோ தூரம் போகிறதுக்கே வந்து அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு போய் இரநூறுவா பெட்ரோல் போட்டுன்னு போய் நம்ம அவ்வளோ குடிக்கணுமா அப்படின்னு வந்து இது பண்ணுவாங்க. எதுக்கு அதெல்லாம்? அந்த மாதிரி பண்ணவே இல்லை. நீங்கள் தான் திறந்து வச்சிருங்களே தெரு, ஒரே தெரு தான். ஒரு பத்து ஐநூறு மீட்டருக்கு ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. நான் இருக்க இடத்துல, நான் இருக்க இடத்த சொல்ல விரும்பல, இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயின் ஷாப் இருந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு நூறு மீட்டர் தான் வருமே. நூறு மீட்டருக்கு ரெண்டு ஒயின் ஷாப் இருந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. கள்ளச்சாராயத்தால் மரணம் அப்படின்ற எந்த ஒரு செய்தியும் நான் கேட்டதே கிடையாது. பட் ஆனால் இந்த ஆட்சியில் தான் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று வழி கொண்டு வரணும் அப்படின்றது தான் என்னோட வேண்டுகோள். நான் யாரையும் குறை சொல்லலை, இது பண்ணல. பட் ஆனால் பண்ணியிருக்கணும். ஒரு அரசாக இருக்கிறவங்க வந்து எப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு தலைவன் எப்படியோ அந்த மாதிரி தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர் வந்து அப்படி தான் வந்து பண்ணணும். அந்த தமிழ்நாட்டு மா தமிழ்நாட்டு மாநிலத்தை ஆ தமிழ்நாட்டு மாநிலத்தை ஆண்டுட்டு இருக்கிறவங்க வந்து அப்படி தான் வந்து பண்ணணும். இவங்க பாதுகாக்கணும். ஒரு அரணாக இருந்து எந்த எந்த சட்டத்துக்கு வந்து மக்கள் வந்து தப்பிச்சு போவாங்க, இது பண்ணுவாங்க, தப்பு நடக்கத்தான் செய்யும். அது எல்லாத்தையும் தடுக்கணும். டிசிப்ளினி இந்த ஃபாரின் கண்ட்ரிலாம் டிசிப்ளின் இருக்கு. ஆனால் பட்டு நம்ம மக்கள்கிட்ட வந்து இருக்கா அப்படின்னு வந்து கேட்டோம்னா கண்டிப்பாக வந்து இந்த டிசிப்ளின் அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்றது தான் சொல்கிறேன். நீங்கள் பெரும்பாலான இடத்துல போய் பாருங்கள், ஒரு ஃபாரின் கண்ட்ரி போயிட்டு வந்தவங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும் ஏன் நம்ம மக்கள் மட்டும் இப்படி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஒரு டிராஃபிக்கில் லைன்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. ஜெர்மனி இந்த மாதிரி கண்ட்ரிலாம், ஜெர்மனி அமெரிக்கா கண்ட்ரிலாம் வந்து பார்த்தோன்னா ஒரு டிராஃபிக் சிக்னல் வந்துருக்கு, ரெட் சிக்னல்லாம் எல்லாரும் வ ஸ்கூட்டர்னால் எல்லாரும் வரிசையாக நிற்பாங்க, கார்னால் எல்லாரும் வரிசையாக நிற்பாங்க. இப்போ அந்த கார் மூவ் ஆனால் தான் அடுத்தவன் வந்து மூவ் ஆகும். பட் ஆனால் இந்தியாவில் அப்படி கிடையாது. குறுக்கில் குறுக்கில் பூந்து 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 போகிறது இந்த மாதிரி தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே மாறணும். அது மட்டும் இல்லாமல் இந்த குப்பை தொட்டி, குப்பை போடுறது, இது போன்ற விஷயம் எல்லாமே வந்து மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தை மட்டுமே நம்ம எப்பயுமே குறை சொல்லிகிட்டு இருக்க முடியாது. மக்களாகிய நாம் எப்போ மாறுறோமோ அப்போ தான் வந்து அரசாங்கமும் கரெக்டாக இருக்கும்.
நம்ம ஒவ்வொருத்தன் கையில் தான் இருக்குது எல்லாமே. நம்ம மற்றவங்கள குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நாம் எப்பயுமே முன்னேற மாட்டோம். நம்ம வந்து நம்மளை திருத்திக்கிட்டு நம்ம கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து நாம் முன்னேற முடியும், நம்ம நல்லா இருக்க முடியும். இதில் யாரையும் குறை சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம கரெக்டாக இருந்தாலே போதும். நீங்கள் இந்த kallakurichi விவகாரத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டை சொல்லுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய்.